ஹை டு ஆல், வணக்கம். TNPSC Group 2 கொஸ்டினுக்கான சில என்னென்ன படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்னைக்கு காலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆடியோ நோட் கொடுத்துருப்பேன், எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ஆடியோ நோட் வந்து தொடர்ந்து இப்போ இந்த வீடியோவில் பாருங்கள். இன்னைக்கு காலையில் இதெல்லாம் படிச்சிருக்கணும். நான் இன்னைக்கு காலையிலேயே சொல்லிட்டேன், எக்ஸிக்யூட்டிவ் யூனியன் எக்ஸிக்யூட்டிவ் படிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆடியோ நோட் போட்டிருப்பேன் Karpathu IAS டெலிகிராமில். ஸோ எக்ஸிக்யூட்டிவ்னா என்னென்ன, யார் யார் வருவாங்க, நிர்வாகம், ஓகேங்களா, மத்திய நிர்வாகம், மாநில நிர்வாகம். ஸோ மத்திய நிர்வாகம்னு சொல்லும்போது நீங்கள் லக்ஷ்மிகாந்த் புக்கு படிச்சீங்கன்னா வெரி குட். ஸோ அப்படி இல்லாத பட்சத்தில் 10th ஸ்டாண்டர்ட்ல இருக்கக்கூடிய மத்திய அரசு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ மத்திய அரசு படிங்க. அதே சமயத்தில் 12th ஸ்டாண்டர்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூனியன் எக்ஸிக்யூட்டிவ்னே இருக்கும். Okay, so union executive and state executive பற்றி கொடுத்துருவாங்க. நிறைய டேபிள் வச்சு இருக்கும். பிரசிடென்ட் என்ன பண்ணுவார், வைஸ் பிரசிடென்ட், இந்த மாதிரி எல்லாம் இருக்கும். ஸோ கண்டிப்பாக அது படிங்க. நான் உங்களுக்கு கிளாஸ்ல வந்து சொல்கிறேன். நான் ஆஃப்டர்நூன் வந்து பார்த்தீங்கன்னா இது படிச்சிருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஆக்சுவலாக இது ஒவ்வொரு மார்னிங் வைஸ் நான் உங்களுக்கு சொல்லலை, ஏன்னா வந்து இன்னைக்கு ஒரு சில முக்கியமான விஷயங்கள் காரணமாக, அதாவது ரீசெண்டாக இறந்து போனவங்களுக்கு சில விஷயங்கள் பண்ண வேண்டியதாக போயிடுச்சு. அதுக்காக நான் வந்து இங்கே போயிருந்தேன். இன்னைக்கு ஆடி அமாவாசை, ஸோ அதனால் ஸோ கோச்சிக்காதீங்க. ஓகே, ஸோ அது வந்து நான் முன்னாடியே போட்டிருக்கணும். பட் ஆனால் வந்து நேற்று கொஸ்டின்ஸ் எல்லாம் எழுதி முடிச்சுட்டு எல்லாமே ஒரு டைம் ஆயிடுச்சு. தூங்குறதுக்கே வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் எந்திரிச்சு பார்த்த உடனே சொல்லிட்டாங்க. எந்திரிச்சதே 8 o'clock மேலே ஆகிப்போச்சு. Due to some heavy work. உங்களுக்கு பேக்ரவுண்டில் என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியாது. கொஸ்டின் பேப்பர் அவ்வளோ குவாலிட்டியாக கொடுக்குறோம்னா அதுக்கு பின்னாடி வந்து நிறைய ஒர்க் இருக்குது. பட்டு அது தெரியாது, அது தெரிஞ்சுக்கவும் வேணாம், ஏன்னா அது உங்கள் வேலை இல்லை. ஸோ ப்ளீஸ் அதுக்குள்ளே அது என்ன ஏதுன்னெல்லாம் வந்து கேட்காதீங்க. பட் we work lot, நாங்கள் நிறைய வந்து பார்த்தோன்னா ஒர்க் பண்ணோம். ஸோ அதனால் இன்னைக்கு காலையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயத்துக்காக வெளியே போக வேண்டியதாக போயிடுச்சு. ரைட். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் வரவே முடிஞ்சிச்சு. நடுவில் எங்கே என்ன இருந்தாலும் ஒரு வாய்ஸ் நோட் கொடுக்கறது, அதே மாதிரி ஒரு சிலர்கிட்ட பேசுறது எல்லாமே நம்ம வந்து பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். அதாவது மொபைல் வச்சுக்கிட்டு என்னால் என்னென்ன பண்ண முடியுமோ, 2018 வாங்கின ஒரு மொபைல் அதுதான் நான் வச்சிருக்கேன். அந்த மொபைல் வச்சுக்கிட்டு என்னால் என்னென்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் நான் பண்ண ஆரம்பித்தேன். வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் லேப்டாப்பில் இந்த வீடியோவே போட முடிஞ்சிச்சு. ஸோ கொஞ்சம் லேட்டாக கொடுத்ததுக்கு சாரி. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதை கண்டினியூ பண்ணுங்க. இது இன்னைக்கு பண்ணாட்டி இப்போ நாளைக்கு 25ஆம் தேதி உங்களால் பண்ண முடியும்னா ஓகே, ரைட் தான், இல்லைன்னு சொல்ல வரல. ஃப்ரைடே பண்ணுங்க. ஸோ அது வந்து இந்த ரிவிஷன் மட்டும் நீங்கள் வந்து கொஞ்சம் குவிக் பேக் எடுக்கிற மாதிரி இருக்கும். இந்த இது ரிவிஷன் எடுக்கிறது மட்டும் கொஞ்சம் பார்த்து பண்ணிட்டு அதுக்கப்புறம் எக்ஸாம் எழுதுங்க, நம்ம டெஸ்ட் எழுதுங்க. சரி, இப்போ நான் சொல்லிடுறேன். ஸ்டேட் எக்ஸிக்யூட்டிவ் கண்டிப்பாக படிக்கணும். கவர்னர் இது எப்படின்னு கேட்டால் இங்க பாருங்க, இது கம்பேர் பண்ணி படிங்க. ஓகேயா? ஸோ இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட்.
இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்னா யார் யார் இருப்பாங்க? எக்ஸிக்யூட்டிவ்னு சொல்லும்போது பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா. நான் இது எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா POIன்னு சொல்லுவேன், பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா போய் அப்படின்னு சொல்லுவேன். இங்க எப்படி பிரசிடென்ட் இருக்காரோ அதே மாதிரி கவர்னர் இருப்பார். ஓகேங்களா? ஸ்டேட்டுக்கு. இங்க வைஸ் பிரசிடென்ட்னு ஒருத்தர் இருப்பாரு, இங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஓகே, இங்க PM, இங்க CM, இங்க அமைச்சரவை குழு கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ், இங்கேயும் மாநிலத்துல அமைச்சரவை குழு இருக்கும். ஓகேங்களா? இங்க அட்டார்னி ஜெனரல், இங்க அட்வொகேட் ஜெனரல். ஓகேங்களா? ஸோ இப்படிதான் இருக்க போகுது. இங்க ஏஜின்னு கொடுத்துருக்கேன்னா அது attorney general, advocate general. Attorney general கீழே சொலிஸ்டர் ஜெனரல்னு இருப்பாங்க. ஓகேங்களா? அசிஸ்டன்ட் மாதிரி. ஸோ இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா அட்வொகேட் ஜெனரல் அசிஸ்டன்ட் டீம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். ஸோ இது அப்படி மேட்ச் பண்ணி நான் வந்து ஒரு சில வீடியோஸ் போட்டிருக்கேன், முடிஞ்சால் அந்த வீடியோ பாருங்க, இல்லாட்டி செல்ஃப் ஸ்டடி பண்ணுங்க. ஓகே, ஸோ கண்டிப்பாக அது ரிலேட்டடாக இருக்கக்கூடிய எல்லா ஆர்டிகிள்ஸும் நீங்கள் கண்டிப்பாக படிச்சே ஆகணும். நான் ஒரு முழு வகுப்புல அதை நான் சொல்கிறேன். இப்பயும் திருப்பி ஒரு வகுப்பு வரும், சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் வச்சு ஒரு வகுப்பு வரும். அந்த வகுப்பு பாருங்க, கிளாஸஸ் பைலிங்குலாக வந்து இருக்கும். அண்டு கண்டிப்பாக role of freedom fighting, okay, தமிழ்நாடுடைய ரோல் என்ன, வஉசியில இருந்து ஒரு கொஸ்டின் வருஷ வருஷம் வஉசியில இருந்து ஒரு கொஸ்டின் வந்துரும்ப்பா. ஓகே, இந்த குரூப் 4ல வந்து பார்த்தீங்கன்னா அதுலயும் வந்து நீங்க நிறைய பார்க்கலாம், வஉசி பத்தி எல்லாம் நீங்க நிறைய எக்ஸாம்ஸ்ல பார்க்கலாம். ஸோ அப்போ வஉசி, பாரதியார், கட்டபொம்மன், மருது சகோதரர்கள், இது பத்தி நீங்க படிக்கணும். ஓகேங்களா? ஸோ அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரிவிஷன் போட்டு, அதாவது அன்னன்னைக்கு ஒரு ரிவிஷன் கண்டிப்பா போங்க. ஒரு மேட்ச் the following questions மாதிரி பாருங்க. ஏன் நான் மேட்ச் the following போட்டிருக்கேன்னா, இப்போ நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்ததே மேட்ச் மாதிரி தான் சொன்னேன். இந்த மாதிரி டேபிள் போட்டு மேட்ச் the following மாதிரி பாருங்க. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு இதையும் நான் இப்போ டெலிகிராம்ல அனுப்பிச்சிடுறேன். நாளைக்கு நீங்க பண்ண வேண்டியது என்னன்னு கேட்டால் மார்னிங், அதாவது மேபி இது கேரி ஃபார்வர்ட் பண்றீங்கன்னா இது 26ஆம் தேதி வச்சுக்கோங்க. ஓகே, சனிக்கிழமை, ரைட். ஸோ அப்போ சாட்டர்டே நீங்க பண்ண வேண்டியது யூனியன் எப்படி எக்ஸிக்யூட்டிவ் பார்த்தீங்களோ அதே மாதிரி லெஜிஸ்லேட்டிவ். ஓகே, மத்திய சட்டமன்றம் அதாவது பார்லிமெண்ட்னு சொல்லுவாங்க, மாநில சட்டமன்றம் நம்ம சட்டமன்றம்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ இது ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம்? லோக்சபா, ராஜ்யசபா, பிரசிடென்ட்டும் வந்துருவாரு, இதெல்லாம் சேர்ந்துதான் பார்லிமெண்ட். ஸோ இவங்களுடைய பவர்ஸ் என்னென்ன, என்னென்ன அவைகள் நடக்கும், BMW car company பேர் இல்லை, பட்ஜெட், மான்சூன், வின்டர், அதாவது பட்ஜெட் கூட்டத்தொடர், மழைக்கால கூட்டத்தொடர் இப்ப நடக்குதுல, இப்ப தென்மேற்கு பருவமழை நடக்குது. ஸோ அதனால மழைக்கால கூட்டத்தொடர், அதுக்கப்புறம் குளிர்கால கூட்டத்தொடர், இந்த மூணு இது நடக்கும். எப்படி இங்க மூணு இது நடக்குதோ அதே மாதிரிதான் இங்கேயும் மாநிலத்திலயும் மூணு இது நடக்கும். ஓகேங்களா? சேம் ப்ரொசீஜர்ஸ் தான் ஆல்மோஸ்ட், சின்ன சின்ன விஷயம் மட்டும் மாறும். ரைட். இந்த ஆர்டிக்கிள் 79ல இருந்து 122 வரைக்கும் கண்டிப்பா பார்க்கணும். செல்ஃபாவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளோ சார்ட் ரெடி பண்ணிக்கோங்க, இல்லை 20 MCQs நீங்களே ப்ரிப்பேர் பண்ணுங்க.
ஓகே, நான் இது ஏன் ப்ரிப்பேர் பண்ண சொல்றேன் அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடியே நான் ஒரு சில இதில் சொல்லியிருக்கேன், எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு நான் இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கேன், பார்த்தவங்களுக்கு தெரியும். ரைட், ஸோ அப்போ ப்ரிப்பேர் பண்ணுங்க. அது வந்து உங்களுக்கு எக்ஸாம் நீங்க எழுதும் போது, அதாவது 27ஆம் தேதி டெஸ்ட் எழுதும் போது உங்களுக்கு ஹெல்ப் ஆகும். ரைட், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்க, இதுக்கு அடுத்து ஈவினிங் ஒரு 2 மணி நேரம் வேலூர் கழகம்னா என்ன, தென்னிந்திய கிளர்ச்சிகள்னா என்ன, இது 10ஆம் வகுப்பு 11ஆம் வகுப்பு சமச்சீர் புத்தகத்தை மட்டும் பார்த்தா போதும். சார் கா வெங்கடேசன் அந்த புக்கு படிக்கணுமா, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வேற ஏதாவது ஒரு புக்கு படிக்கணுமா அப்படின்னு கேட்டா இல்லப்பா, படிக்க தேவையில்ல, புரிஞ்சுக்கோங்க. ஸோ நீங்க வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக படிக்காதீங்க. அதாவது புக்கை ஒரு தடவைக்கு 3 தடவை 4 தடவை படிங்க. ஓகே, இது யூபிஎஸ்சிலையும் நாங்கள் சொல்லுவோம். ஒரு சப்ஜெக்ட்டுக்கு நம்பர் ஆஃப் புக்ஸ் நீங்க இன்க்ரீஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஃபெயிலியர்ல போய் முடியும். நீங்க வந்து ஒரே புக்கை நம்பர் ஆஃப் டைம் படிச்சீங்கன்னா சக்சஸ் கொண்டு போய் சேர்க்கும். அப்போ இதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா ஸ்கூல் புக் is enough. அதனால தான் நான் இங்க வந்து ஹிஸ்ட்ரிக்கு வேற ஏதாவது புக்கு, இப்போ நான் என் கண்ணு முன்னாடியே ஸ்பெக்ட்ரம் இருக்கு, என் கண்ணு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா இது வச்சிருக்கேன், பிபின் சந்திரபால் வச்சிருக்கேன், என் கண்ணு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா வெங்கடேசன் புக்கு ஹார்ட் காப்பியா நான் வச்சிருக்கேன். இப்படி எல்லா புக்கும் என் கையில இருந்தும் தமிழக வரலாறுன்னு புக் இருக்கு, பாக்கியமேரி புக் வச்சிருக்கேன். இதெல்லாம் இருந்தாலும் நான் ஏன் உங்களுக்கு சொல்லலை அப்படின்னு கேட்டா ஒரு ஸ்டூடெண்ட் பார்வையில இது பார்க்காதீங்க. ரைட்டா? இப்ப நான் வந்து பாத்தீங்கன்னா கொஸ்டின் எதுல இருந்து எடுப்பேன் அப்படின்னு கேட்டா ஒரு சில புக்குக்கு வெளியே அவுட் சோர்ஸ்ல போகும். சார் என்ன சார் நீங்களே அவுட் சோர்ஸ்ல கேட்பீங்கன்னா அப்ப நாங்க படிக்க கூடாதான்னு கேட்டா, எப்ப கண்ணா கொஞ்சம் அவுட் சோர்ஸ் நீங்க போனீங்கன்னா வச்சுக்கோங்க, அது ஒரு லிஸ்ட் போய்கிட்டே இருக்கும், அதுக்கு எண்டே கிடையாது. ஓகேங்களா? ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா நான் கொடுக்கறத படிங்க. கா வெங்கடேசன்ல இருந்து நான் வந்து ஒரு சில கொஸ்டின்ஸ் கொடுத்தேன்னா அது வந்து எக்ஸ்பிளனேஷன்ல பாருங்க. எக்ஸாம் நீங்க எழுதும் போது டேக்கிள் பண்ண முடியுதான்னு தெரிஞ்சுக்கோங்க. இது ஏன் அப்படின்னு கேட்டா செப்டம்பர் 28ஆம் தேதி Group 2 நடக்கும்போது அவுட் சோர்ஸ்ல இருந்து கேட்டா நீங்க பழகிக்கிறதுக்காக அது ஒரு ப்ராக்டிஸா இருக்கும். புரியுதா உங்களுக்கு? ஸோ அதாவது சிலருக்கு இன்னும் புரியாது, என்ன இவரே வந்து கொஸ்டின் வெளியே இருந்து எடுப்பேன்னு சொல்றாரு, எங்களை படிக்க வேணாம்னு சொல்றீங்க, என்ன சார்னு கேட்டா, ஸோ அது வந்து உங்களுக்கு கிரிட்டிக்கல் திங்கிங் எபிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா டெவலப் பண்ணும். சைக்காலஜிக்கலாக வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு வேற எங்கேயோ இருந்து ஒரு கொஸ்டின் வந்துச்சுன்னா நமக்கு வந்து பழகாது, என்னடா புக்லேயே காணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனசு பதறும். அந்த பதற்றம் எக்ஸாம் ஹாலில் வந்ததுக்கான காரணம் நம்ம எல்லாமே, ஈவன் நான் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்குள்ள தான் இருக்கிறத தாண்டி நான் வெளியே போகவே இல்லை ஃபார் குரூப் 4க்கு. ஆனால் Group 2க்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தடவை வெளியவும் டெஸ்ட் பேட்சில் கொஸ்டின்ஸ் வந்து எடுக்கணும். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரேஷியோ வந்து 70:30 இல்லைன்னா 70:20 தான் நான் வைக்க போறேன். ஏன்னா நான் ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இன் குரூப் 2ல வந்து பார்த்தீங்கன்னா TNPSC மறுபடியும் அந்த அந்த தவறு வந்து பண்ண மாட்டாங்க. தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன சொல்ல, ஒரு நல்ல வெயிட்டேஜில் வந்து ஸ்கூல் புக்ல இருந்து கொஸ்டின்ஸ் வரும். ஓகே, ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து மூணாவது டெஸ்ட் தானே, டெஸ்ட் 3 தான் நீங்கள் படிக்க போறீங்க. ஸோ தயவு செய்து வந்து பார்த்தீங்கன்னா அவுட் சோர்ஸ் புக் வந்து பார்த்தீங்கன்னா, அவுட் சோர்ஸ்ன்னு சொல்றதை விட standard authors book அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போக வேண்டாம். So please revise the basic 10th and 11th 12th மட்டும் படிங்க, போதுமானது. ஓகேங்களா? ஸோ அதுல இருந்து என்னென்ன வந்திருக்கோ அது மட்டும் பாருங்க போதும். அண்ட் கண்டிப்பா ரிவைசன் பண்ணியே ஆகணும். இந்த டேட், ஒவ்வொரு நாட்கள், வருடங்கள் அது எல்லாமே பாருங்க. ஒவ்வொரு பர்சனாலிட்டி சம்பந்தமாக இன்னும் சில தகவல் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. நீங்க அடுத்த கட்டம் வந்து பாத்தீங்கன்னா பழைய புக்கு ஹிஸ்டரி, பழைய புக்கு நீங்க படிக்கணும்னா போகலாம். பழைய புக்கு நீங்க படிக்கிறதா இருந்துச்சுன்னா தாராளமா படிக்கலாம். உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஓல்டு 2005 வந்த புக்ஸ் எல்லாம் நீங்க போகணும்னா கண்டிப்பா தாராளமா போகலாம். ரைட், ஓகே. சரி, அடுத்தது மூன்றாம் நாள் இது வந்து 27 நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட ரைட்டு தான். 27 இதெல்லாம் படிக்கணும். ரிவிஷனுக்கு ஒரு ஷார்ட் ரிவிஷன் விட்டுட்டு நீங்க போனா போதும். ஷார்ட் ரிவிஷன் நீங்க விட்டுருங்க. ஓகேங்களா? ரைட், என்னென்ன படிக்கணும் 27ஆம் தேதி என்னென்ன படிக்கணும் அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக ஃபெடரலிசம்னா என்ன, கூட்டுறவுனா என்ன, கூட்டாட்சி தத்துவம்னா என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு சென்ட்ரல் ஸ்டேட் ரிலேஷன்ஷிப், நிர்வாகம், நீதித்துறை, நிர்வாகம், சட்டமன்றம், நிதி சம்பந்தப்பட்டது. இப்ப இந்த அட்மினிஸ்ட்ரேஷன்லயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூன்றா பிரியும். சாரி, சென்ட்ரல் ஸ்டேட் ரிலேஷன்ஷிப்லேயே மூணா பிரியும். ஒன்னு அட்மினிஸ்ட்ரேஷன், இன்னொன்னு லெஜிஸ்லேஷன், இன்னொன்னு ஃபினான்ஸ். இந்த மாதிரி மூணா பிரியும். இந்த சென்ட்ரல் ஸ்டேட் ரிலேஷன்ஷிப்ல இருந்து தான் சில கமிட்டிஸ் ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. ஓகே, அது இப்போ குரூப் 4ல வந்துச்சு பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி சில கமிட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க பார்க்குற மாதிரி இருக்கும். ஓகே, சரி. அடுத்தது இது ஓரியன்டா நீங்க டயக்ராம் மேக் பண்ணிக்கோங்க. ஸ்கெடியூல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்டவணை போட்டு 1 முதல் 12 அட்டவணை வரைக்கும் என்ன இருக்கு, பகுதி 1 முதல் 25, அதாவது மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் உட்பிரிவு எல்லாத்தையும் சேர்த்து 25. ஸோ 25ஐயும் நீங்க வந்து பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து இந்த ஆர்டிக்கிள் டெஃபினட்டா பார்க்கணும். இது எல்லாமே கூற்று காரணத்தோட உங்களால செய்ய முடியும்னா, கொஸ்டின் செய்ய முடியும்னா நீங்க செய்யறது சால உகந்ததாக இருக்கும். ரைட், அடுத்தது இது கொஞ்சம் ஹெவி தான். இப்போ இந்த மூணாவது நாள் பார்க்கறதே கொஞ்சம் ஹெவி தான். தென் வந்து ஏன்னா வேற வழி இல்லை. ஓகேங்களா? இந்த இது பாருங்க, இந்த 3 மணி நேரம் வந்து நீங்க ருக்மணி அவர்களுடையது, அன்னி பெசன்ட் அம்மையார், அம்மு சுவாமிநாதன், இவங்களை பற்றியெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மேட்ச் the ஃபாலோயிங்லாம் போடணும். இந்த ஃபர்ஸ்ட் இது பார்த்தது கொஞ்சம் ஹெவி, ஓகே, மார்னிங். அடுத்தது ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் முடியும்னா ஒரு mock test, do it yourself, 1 மணி நேரத்துக்கு நீங்கள் பண்ணுங்க. இல்லை சார் எங்களுக்கு இந்த மார்க் டெஸ்ட் நீங்கள் கொடுங்கன்னு சொன்னால் அது கொஸ்டின் பேப்பரை ரிவைல் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து ஓரல் டெஸ்ட்டாக கூட நீங்கள் வச்சுக்கோங்க. மினி மார்க் டெஸ்ட் இல்லைனா கூட ஓரல் மார்க் டெஸ்ட், ஓகேங்களா, பண்ணால் இன்னும் நல்லா இருக்கும். இந்த ஆன்சர் வச்சுக்கிட்டு அதில் வந்து என்னென்ன தப்பு பண்ணீங்களா அதெல்லாம் வந்து நீங்கள் 2 பேர் சேர்ந்து நீங்கள் பழகுனா இன்னும் நல்லா இருக்கும். இந்த ஓரல் டெஸ்ட்டுக்கு நான் வர்றேன், ஓகேங்களா. ஓரல் டெஸ்ட்டுக்கு டெஃபினட்டாக I will ஒரு பேக்கப் மாதிரி நான் உங்களுக்காக வர்றேன். ஸோ இது வீடியோ வரும் ஓரல் டெஸ்ட்டுக்கு, ஓகேங்களா. என்னென்னலாம் வந்து நம்ம பண்ணியிருக்கோமோ அதை பேஸ் பண்ணி ஒரு ஓரல் டெஸ்ட். இந்த ஓரல் டெஸ்ட் எப்போ அப்படின்னு கேட்டால் 27 கிடையாது, 26. இந்த ஓரல் டெஸ்ட் 26 வந்துடும். ஸோ இனிமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த டயத்துக்கு வந்துரும்ப்பா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ரைட். ஸோ 26ஆம் தேதியே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரல் டெஸ்ட் வந்துடும். ஸோ அந்த ஓரல் டெஸ்ட்டை கண்டிப்பாக கலந்துக்கோங்க. 27ஆம் தேதி நமக்கு வழக்கம் போல் வந்து பார்த்தீங்கன்னா PDF இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் இப்போவே எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இன்றைக்கே நாங்கள் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறோம் கொஸ்டின். டீம்கிட்ட சொல்லிட்டேன், அவங்க எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. சொன்ன மாதிரி 3 மணிக்கு உங்களுக்கு PDF upload ஆயிரும், கொஸ்டின் PDF. Answer PDF வந்து பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு அப்லோட் ஆயிரும். ஸோ இதன்படி படிக்க ஆரம்பிங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. Thank you. வேற ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பில் தாராளமாக என்கிட்ட நீங்கள் பேசலாம், தொடர்பு கொள்ளலாம்.